தளபதி விஜய் ஃப்ரெண்ட்ஸ் என்ற படத்தில் கதாநாயகி உள்ளிட்ட அழகான பெண்களை பார்த்தால் உடனே அவர்களிடம் சென்று இல்தக்க செய்ய ஆசையா என்று கேட்பார். அது என்னடா இல்தக்க செய்யா? அதை கேட்கும் பெண்கள் குழம்பி போவார்கள். காதல் செய்ய என்பதை திருப்பி போட்டு இல்தக்க செய்ய என்பார். பல வருடங்களுக்கு முன்பு வசனமாக இருந்த அந்த வார்த்தை தற்போது ஒரு படத்தின் தலைப்பாக உருவாகி திரைப்படமாக வெளிவந்திருக்கிறது. இப்படத்தில் ஒரு வித்தியாசமான முயற்சி என்னவென்றால், இப்படத்தை தயாரித்து இயக்கி நடித்திருக்கும் ஹீரோ ஹீரோயின் இருவரும் நிஜத்திலேயே திருமணமான காதல் ஜோடி என்பது குறிப்பிடத்தக்கது. தமிழில் இது ஒரு புது முயற்சி என்றுதான் சொல்ல வேண்டும். கதாநாயகன் பெயர் சதா நாடார், கதாநாயகி பெயர் மோனிகா செலினா. இவர்கள் இருவரும் படத்தில் கணவன் மனைவியாகவே நடித்திருக்கின்றனர். இப்படத்தின் கதையை கொஞ்சம் பார்ப்போம். சதா நாடாரும் மோனிகாவும் சந்தோஷமாக வாழ்க்கை நடத்தி கொண்டிருக்கின்றனர். திடீரென்று சதாவுக்கு கனவு வருகிறது. அந்த கனவில் வரும் சம்பவங்கள் அடுத்த நாள் நிஜத்தில் நடக்கிறது. இப்படித்தான் தன் மனைவி கர்ப்பமாக இருப்பதாக கனவு வருகிறது. மறுநாள் விடிந்ததும் மனைவி வந்து தான் கர்ப்பமாக இருப்பதாக கூறுகிறார். இன்னொரு முறை தன் மனைவியை கொலை செய்வது போலவும் தான் ஒரு கால்களை அழைத்து கொண்டு தனி வீட்டிற்கு சென்று அவரை அனுபவிக்க எண்ணுவது போலவும் காட்சிகள் வருகின்றன. திடீரென்று அந்த கால்கள் இறந்து விடுகிறார். இந்த சம்பவங்கள் எல்லாம் சதா நாடாரின் கனவில் வருகிறது. அந்த கனவை நிஜமென நினைத்து பதறிப்போகும் சதா ஒரு மென்டல் போலவே மாறிவிடுகிறார். இந்த நிலையில் அவர் பிரச்சனையிலிருந்து எப்படி மீள்கிறார் என்பதுதான் கிளைமாக்ஸ். புதுமுக ஜோடியாக அறிமுகமாயிருக்கும் சதா நாடார், மோனிகா செலினா இருவரும் நிஜத்திலேயே கணவன் மனைவி என்பதால் படத்திலும் தங்களது நெருக்கத்தை அதிகமாக காட்டியிருக்கின்றனர். கட்டிப்பிடிப்பது, முத்தம் கொடுப்பது, படுக்கையில் உருள்வது புரள்வது என்று சகஜமாக நடித்திருக்கிறார்கள். படத்தில் வரும் கனவு காட்சி சில சமயம் நிஜ காட்சி போலவே இருக்கிறது. நிஜ காட்சி சில சமயம் கனவு காட்சி மாதிரி மாறிவிடுகிறது. சதா நாடார் பார்ப்பதற்கு ஜூனியர் விஷால் போல் இருக்கிறார். ஆனால் ஆக்ஷன் காட்சிகளில் அவர் எப்படி நடிப்பார் என்பதை இப்படத்தில் காண முடியவில்லை. நடிப்பை பொறுத்தவரை சதா நாடாரும் மோனிகா செலினாவும் யதார்த்தமாக நடித்திருக்கிறார்கள். இப்படத்தில் ரொம்ப முக்கியமாக படத்தின் எடிட்டர் செய்திருக்கும் வேலைதான் கதையை சுவாரஸ்யமாக மாற்றியிருக்கிறது. கனவில் நடப்பது நிஜத்தில் நடப்பது போல் வரும் காட்சிகள் ஏற்கனவே மாநாடு உள்ளிட்ட ஒரு சில படங்களில் வந்துவிட்டது. கிட்டத்தட்ட இப்படத்தில் வரும் காட்சிகளும் அதை ஒட்டியே இருக்கிறது. படத்தின் ஹீரோ தனது பெயரில் சதா நாடார் என்று தனது ஜாதி பெயரையும் இணைத்திருக்கிறார். இது பற்றி அவரிடம் கேட்டபோது, நாடார் என்பது என்னுடைய அடையாளம், அதை நான் வைத்துக் கொண்டால் என்ன தவறு என்று கேட்கிறார். மேலும் மலையாள நடிகர் நடிகைகள், தெலுங்கு நடிகர் நடிகைகள் தங்களது பெயர்களில் மேனன், ரெட்டி, ராவ் என்று வைத்துக் கொள்கிறார்கள். நான் வைத்தால் என்ன தவறு என்று நியாயம் கேட்கிறார். மற்றபடி படத்தில் இசை ஒரு பலம் என்றால் பின்னணி இசை மற்றொரு பலமாக படத்தை தாங்கி பிடிக்கிறது. இல்தக்க செய்யா என்று டைட்டில் வைத்துவிட்டு காதல் கதையை தருவார்கள் என்று பார்த்தால் ஒரு த்ரில்லர் கிரைம் கதையை தர முயற்சித்திருக்கிறார்கள். முதல் முயற்சி என்பதால் படத்தில் இருக்கும் குறைகளை பெரிதுபடுத்த வேண்டியதில்லை என்று தோன்றுகிறது. கிளைமாக்ஸில் வரும் காட்சி மீண்டும் ஒரு குழப்பத்தை ஏற்படுத்தி விடுகிறது. பணக்காரராக இருக்கும் sadhanadar திடீரென்று ஏழை குடிசைக்கு வந்து விடுகிறார். அவரது மனைவி பாத்திரம் கழுவ சென்று விடுகிறார். இதெல்லாம் கனவா நிஜமா என்று புரியவில்லை. ஒன்றும் புரியாமலேயே பார்த்தது போதும், ரசித்தது போதும் என்று தியேட்டரை விட்டு எழுந்து வர வேண்டியதுதான்.